பழைய பாட்டு ஒன்று பாடு.
உங்க பாட்டு ஒன்று பாடுங்க.
உங்க பாட்டு.
ஒரு ரெண்டு பாட்டு, மூணு பாட்டு பாடுங்க.
சினிமா பாட்டு தானே?
சினிமா பாட்டு தான்.
சினிமா பாட்டு பாடு.
ஆமா. அதாவது உங்களுடைய குரல் பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா வந்து உங்களுடைய குரலுக்கு வந்து நாங்கெல்லாம் ரசிகர் ஆக்சுவலா. அதாவது ஆமா, இல்ல இல்ல, பழைய பாடலா இருந்தாலும் சரி, புதிய பாடலா இருந்தாலும் சரி, அதாவது உங்களுடைய டோன் வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல உங்களுக்கு நிகர் நீங்க தான். அது தேவா சாருக்கு அடுத்தபடி பாத்தீங்கன்னா உங்களுடைய குரல் வந்து தமிழக மக்களுக்கு வந்து ரொம்பவே நல்லாவே பிடிக்கும். இளைஞர், தமிழக மக்கள்னா பெரியவர்களா இருக்கட்டும், இளைஞர்களா இருக்கட்டும், மாணவர்களா இருக்கட்டும், உங்களுடைய குரலுக்கு வந்து தனி மரியாதை இருக்கு. அது நீங்க வந்து ஆக்சுவலா இன்னைக்கு எங்க இடத்துல வந்து ஒரு எங்களுக்காக ஒரு பாட்டு பாடணும்னு சொல்லிட்டு நாங்க எல்லாமே ஆசையா விரும்புறோம்.
ரொம்ப சந்தோஷம். இந்த அருமையான வாய்ப்பளித்த வெளிச்சம் யூடியூப் சேனலுக்கு எனது மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இசை என்பது மிகப்பெரிய கடல். இசைக்கு மயங்காத மனிதர்களே இருக்க முடியாது. உலகத்தில் எந்த திசையில் வாழ்கின்ற மனிதர்கள் இருந்தாலும் சரி, இசைக்கு அடிமை தான். ஆகையால அந்த இசைக்காக ஒரு பாடலை நாங்கள் சமர்ப்பிக்கின்றேன். இசை கேட்டால் புவி அசைந்தாடும், அது இறைவன் அருளாகும். இசை கேட்டால் புவி அசைந்தாடும், அது இறைவன் அருளாகும். ஏழாம் கடலும் வானும் நிலவும் என்னுடன் விளையாடும், இசை என்னிடம் உருவாகும், இசை என்னிடம் உருவாகும். என் பாடல் சேய் கேட்கும் விருந்தாகலாம், என் பாடல் நோய் தீர்க்கும் மருந்தாகலாம். என் பாடல் சேய் கேட்கும் விருந்தாகலாம், என் பாடல் நோய் தீர்க்கும் மருந்தாகலாம். என் மேன்மை இறைவாவும் அருளாகலாம். என் மேன்மை இறைவாவும் அருளாகலாம். எரியாத தீபத்தின் ஒளி வேண்டினேன், எரியாத தீபத்தின் ஒளி வேண்டினேன். ஏழாம் கடலும் வானும் நிலவும் என்னுடன் விளையாடும் இசையில் உருவாகும், இசையின் இடம் உருவாகும். கத்தும் கடலலை ஆடி ஆடி வரும் எந்த இசையுடன் ஓடி ஓடி வரும் தீபங்களே, எந்த இசையுடன் பாடல் கேட்ட பின்னும் இன்னும் வரவில்லை செய்த பாவம் என தீபங்களே, கண்ணில் கனவர் பாட வேண்டும் எனில் மின்னும் ஒளிருடன் ஒரு பாட வரும் தீபங்களே, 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 தீபங்களே. இசை கேட்டால் புவி அசைந்தாலும் அது இறைவன் அருளாகும்.